தவக்கால தயாரிப்பு. அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, நாளை நாம் ஒரு புனிதமான பயணத்தை தொடங்கப் போகிறோம். அது தவக்கால பயணம். இந்த 40 நாட்கள் சாதாரண நாட்கள் அல்ல. இது மனமாற்றத்தின் நாட்கள். இது ஆன்மீக விழிப்புணர்வின் நாட்கள். இது தேவனிடம் திரும்பிச் செல்லும் அழைப்பின் காலம். தவக்காலம் என்றால் என்ன? இயேசு கிறிஸ்து 40 நாட்கள் வனாந்தரத்தில் நோன்பிருந்து சாத்தானின் சோதனைகளை வென்றார். அந்த அனுபவத்தை நினைவு கூர்ந்து நாம் இந்த 40 நாட்கள் தவக்காலத்தை கடைபிடிக்கிறோம். இது ஒரு வழக்கம் அல்ல. இது ஒரு சடங்கு அல்ல. இது ஒரு மாற்றம். இந்த 40 நாட்கள் ஏன் முக்கியம்? வேதாகமத்தில் 40 என்பது தயாரிப்பு காலம். மோசே 40 நாட்கள் தேவனுடன் இருந்தார். எலியா 40 நாட்கள் பயணம் செய்தார். இயேசு கிறிஸ்து 40 நாட்கள் நோன்பிருந்தார். இன்று தேவன் நம்மையும் 40 நாட்கள் அழைக்கிறார். உன் உள்ளத்தை சுத்தப்படுத்து, என்னிடம் திரும்பி வா. தவக்காலத்தின் மூன்று தூண்கள். ஒன்று, ஜெபம். ஜெபம் என்பது தேவனுடன் பேசும் நேரம். தினமும் சில நிமிடங்கள் அமைதியாக அமருங்கள். உங்கள் கவலைகளை அவரிடம் சொல்லுங்கள். கர்த்தரே, என்னை மாற்றும் என்று எளிமையாக சொல்லுங்கள். அந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தை மாற்றும். இரண்டு, நோன்பு. நோன்பு என்பது வெறும் உணவை தவிர்ப்பது அல்ல. உங்களுக்கு மிகவும் பிடித்த ஒன்றை விட்டுவிடுங்கள். சில நேரம் சமூக ஊடகங்களை குறையுங்கள். கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். நாம் ஏதாவது ஒன்றை விட்டுவிடும்போது தேவன் நம் உள்ளத்தை நிரப்புகிறார். மூன்று, தானம். இந்த தவக்காலத்தில் ஏழைகளின் கண்ணீரை துடைப்போம். ஒரு பசியானவருக்கு உணவு கொடுங்கள். ஒரு ஏழைக்கு உடை கொடுங்கள். ஒரு துயரமுள்ளவருக்கு ஆறுதல் வார்த்தை சொல்லுங்கள். அது தேவனுக்கே கொடுத்ததாய் ஆகும். இந்த 40 நாட்கள் நம்மை சோதிக்கிறது. நாம் நம்மை கேட்டுக்கொள்ள வேண்டும். நான் எங்கு தவறுகிறேன்? நான் யாரை புண்படுத்தினேன்? நான் தேவனிடமிருந்து தூரமாகிவிட்டேனா?
இப்போது திரும்பும் நேரம். சிலுவையின் நினைவு. இயேசு கிறிஸ்து நம்மளுக்காக சிலுவையில் துன்பப்பட்டார். அவருடைய காயங்கள், அவருடைய வலி, அவருடைய அன்பு, அது நம்மை இரட்சிக்க. அந்த அன்பை நினைத்து இந்த தவக்காலத்தை கடைபிடிப்போம். குடும்பத்துடன் தவக்காலம். குடும்பமாக ஜெபிக்கவும். குழந்தைகளுக்கு தவக்காலத்தின் அர்த்தம் சொல்லுங்கள். ஒன்றாக வேதாகமம் வாசியுங்கள். குடும்பம் ஆன்மீகமாக வலுவாகும். இந்த 40 நாட்கள் முடிவில் ஒரு மகிழ்ச்சி காத்திருக்கிறது. உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரணத்தை வென்றார். அது நம்பிக்கையின் வெற்றி, அது ஒளியின் வெற்றி. நிறைவு செய்தி அன்பானவர்களே, இந்த தவக்காலம் உங்கள் வாழ்க்கையை மாற்றட்டும். உங்கள் உள்ளம் சுத்தமாகட்டும். உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படட்டும். இன்று முதல் அதிகமாக ஜெபிப்போம். அன்பாக வாழ்வோம். மனமாறி திரும்புவோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.